Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டா சிட்டாவில் வந்து ஒரு புதிய மாற்றம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நம்ம ஒரு நிலத்தோட டீட்டெயில்ஸ் வந்து எல்லாமே வந்து ஒருங்கிணைந்த டேட்டாவாக வந்து பார்த்துக்க முடியும். அதாவது நம்ம சிட்டா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு சில டேட்டாஸ் வந்து கம்மியாக இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாமே எல்லா டேட்டாவும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி வந்து ஒரு அறிவிப்பு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ பட்டாவில் வந்து நிலத்தோட உரிமையாளர் பெயரும் அது எவ்வளவு அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். சிட்டாவில் அதை விட கூடுதல் டேட்டாஸ் வந்து இருக்கும். இப்போ வந்து சிட்டாவில் இன்னமும் ஒரு கூடுதல் டேட்டாஸோட ஒரு இன்டகிரேட்டட் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம டிஎன் eservice அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்து போய்க்கணும். eservice.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு போய்க்கணும். அந்த இணையதளத்தில் தமிழில் போனீங்க அப்படின்னா ஒருங்கிணைந்த நில ஆவணம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கணும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா நமக்கு வந்து மாவட்டம் கேட்கும். ஸோ நம்ம வந்து இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, மாவட்டம் நான் திருப்பூர் மாவட்டம்னு கொடுக்குறேன். அடுத்தது வட்டம் காங்கேயம் வட்டம்னு சொல்கிறேன். அடுத்தது வில்லேஜ், எந்த வில்லேஜ் அப்படின்னு கேட்கும். ஸோ அதாவது கிராமம் வந்து சிவன்மலை அப்படின்னு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் புல எண். ஸோ புல எண் வந்து 1499 அப்படின்னு கொடுக்குறேன். அடுத்தது உட்பிரிவு எண் வந்து கொடுக்கணும். உட்பிரிவு எண் 3A3 அப்படின்னு கொடுக்குறேன். அடுத்தது நிறைய உரிமையாளர் வகை வந்து ப்ரைவேட்னு இருக்கும். ஸோ இது வந்து கவர்மெண்ட் லேண்டாக இருந்தால் கவர்மெண்ட்டுன்னு வந்துடும். இதை வந்து இங்கே மாற்ற முடியாது. இதுக்கப்புறம் வந்து சமர்ப்பின்னு கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே வந்துடும். ஸோ இதில் என்ன வந்திருக்குன்னு பாருங்கள், ஒருங்கிணைந்த நில ஆவணம்னு வந்திருக்கு. இதுக்கு வந்து மாவட்டம் திருப்பூர், காங்கேயம் வட்டம், வருவாய் கிராமம் வந்து சிவன்மலை, பட்டா எண் என்ன அப்படிங்கிறது வந்துடுது. ஸோ இப்போது இதோட வகைப்பாடு, இப்போ வந்து நில வகைப்பாடு வந்து புஞ்சை. அடுத்தது வந்து மண் தரம் வந்து 684. அடுத்தது தீர்வை வந்து 0.1. ஹெக்டேர் வந்து எவ்வளோ பரப்புன்னு பார்த்தீங்கன்னா 2.23 ஏர்ஸ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் இதோட உரிமையாளர் பெயர் வந்து ஃபஸ்ட்டு வந்து வசந்தா அப்படி, ரெண்டாவது வந்து அசோக்குமார் அப்படின்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து இதோட இது ரெண்டாவது இருக்கிறவங்க பேர் தான். இப்போ ரீசெண்டாக இருக்கிறதுக்கு வந்து ரெண்டாவது இருக்கிறவங்க பேர் தான் வந்து ரீசெண்டாக இருக்குது. இதில் வந்து புலப்படம் வந்து வந்துடும். அதாவது நமக்கு வந்து எஃப்எம்பி வந்துடும். எஃப்எம்பி வந்து ஒரு சின்னதாக ஓப்பன் ஆகும். ஸோ ஒரு சில இடத்துல வந்து ஒரு சில டைம் வந்து ஓப்பன் ஆகாது. ஒரு சில லேண்டில் மட்டும் இப்போ ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. இது வந்து அப்லோடிங் இன் ப்ராக்ரஸ்ங்கிறனால கொஞ்சம் மட்டும்தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ இப்போ இந்த புலப்படமும் உள்ள வந்துடும். ஸோ எல்லாமே வந்து ஒருங்கிணைந்த ஒரே பேஜில் வந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு புதுசாக இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இது இல்லாமல் இருந்தது. பட்டா சிட்டாவில் வந்து ஒரு வெறும் சின்ன டீட்டெயில்ஸ் மட்டும் தான் கொடுத்தாங்க. இப்போ எல்லாமே உள்ளே வந்து கொண்டு வராங்க. ஸோ இப்போ ஒரு இதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா எல்லா டீட்டெயிலும் நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இப்போ வந்து பட்டா டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொருத்தரையும் ஃபோன் நம்பர் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அது இல்லாமல் இப்படி வந்து ஈஸியாக வந்து நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.